மக்களே, விவிலியத்தில் ஒரு சம்பவம் உண்டு. அதாவது, ஒரு பெண்மணியை நிறைவேர்கள் பிடித்து கொண்டு கல் எறிந்து கொல்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவளை கூட்டிக் கொண்டு கடவுளிடம் வருகின்றார்கள். கடவுள் கேட்கின்றார், என்ன? அவர்கள் இவளது மேலுள்ள குற்றச்சாட்டுகளை கூறிக்கொண்டு இவளை இவள் செய்த பாவத்திற்கு கல் எறிந்துதான் கொல்ல வேண்டும் என்றார்கள். கடவுளோ அவர்களையெல்லாம் ஒருமுறை பார்த்து கொண்டு தரையில் கையை வைத்து ஏதோ எழுதினார். என்ன எழுதியிருந்தது என்றால், யார் பாவம் செய்யவில்லையோ அவர்கள் இவள் மேல் முதல் கல்லை எறியலாம் என்று. எல்லோரும் யோசித்து பார்த்தார்கள். நான் பாவி, நான் பாவி, நான் பாவம் செய்திருக்கின்றேன், நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று. கடைசியில் கடவுள் தலையை நிமிர்ந்து பார்த்தார். அங்கே யாருமே இல்லை அந்த பெண்மணியை தவிர. கடவுள் கூறினார், நானும் உன்னை தீர்ப்பிடுவதில்லை, நீ இனி பாவம் செய்யாதே, போ என்றார். ஆக நாம் எல்லோருமே, உலகத்தில் பிறந்த எல்லோருமே பாவம் செய்தவர்களாகத்தான் இருக்கின்றோம். வெவ்வேறு சமயங்களில் பிறருக்கு கெடுதல்களை செய்திருக்கின்றோம், தவறுகளை செய்திருக்கின்றோம். அறிந்தோ அறியாமலோ நிறைய பாவங்களையும் செய்திருக்கின்றோம். ஆனால் வெளியில் செல்லும்போது நாம் மிகவும் நல்லவர்களாக பிறருக்கு காட்ட முயற்சி செய்கின்றோம். இது சரியா? நாம் மற்றவர்கள் நம்மளை மன்னிக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் நாம் மற்றவர்களை மன்னிக்கும் மனம் நமக்கு இருக்கின்றதா, வருகின்றதா, இரக்கம் வருகின்றதா என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆக பிறரை குறை கூறுவதற்கு முன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் உத்தமனா, நாம் நல்லவனா, நான் பாவம் செய்யாதவனா, ஏன் நான் அவனை தீர்ப்புக்கு உள்ளாக்குகின்றேன் என்று யோசித்து பார்த்தால் நீங்கள் கண்டிப்பாக பிறரை மன்னிப்பீர்கள், மறப்பீர்கள். ஆனால் நம்மில் எத்தனை பேருக்கு இந்த குணம் இருக்கின்றது? யோசித்து பாருங்கள் மக்களே. மன்னிக்கும் குணத்தை ஆண்டவரிடம் வேண்டுவோம்.